அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் அஹ், உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், மொத்த நாடே இலங்கை மட்டுமின்றி அஹ், பல நாடுகள் இலங்கைக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றன, பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த டித்வா புயல் அஹ், பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பெரும் அழிவை இலங்கையில் ஏற்படுத்தி அஹ், கடல் கடந்து சென்றிருக்கிறது. எதிர்பார்க்காத ஒரு அழிவு. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியை விட, அஹ், அது ஏற்படுத்திய தாக்கத்தை விட இந்த டித்வா புயல் இலங்கையில் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்ற பேரிழப்பு, பேரழிவு அதிகமாக இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர பல காலங்கள் செல்லும் என்றும் அஹ், கூறப்படுகிறது. இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் அதிகளவான பகுதிகள் அஹ், இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பகுதிகளில் கூட அஹ், அஹ், அதிகளவான இடங்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பல உயிரிழப்பு சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரையான தகவலின்படி முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த காணாமல் போனவர்களை தேடும் பணி அஹ், தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த இக்கட்டான நிலைமையில் இலங்கையினுடைய நட்பு நாடுகளான சீனா, பாகிஸ்தான், இந்தியா உதவிக்கரம் நீட்டி இருக்கின்றது. இந்தியா பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. தன்னுடைய ஹெலிகாப்டர்கள், அதே போன்று தன்னுடைய மீட்பு குழுவினர்களை அஹ், அதிகளவாக இந்தியா இலங்கையில் களமிறக்கி அஹ், இந்த தேடுதல் நடவடிக்கை, இந்த மீட்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. இலங்கைக்கு பெரும் உதவியாக இந்த இந்தியா, சீனா, பாகிஸ்தானுடைய அம், உதவிகள் அஹ், அமைந்திருக்கிறது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அனர்த்தம். இயற்கையை யாராலுமே வெல்ல முடியாது. அதே போன்று பல குளங்கள், அதே போன்று பல அணைக்கட்டுகள் உடைத்து அஹ், பல பகுதிகள், அஹ், மக்களுடைய பல கிராமங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வீடுகள், உடைமைகள், அஹ், அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் சேதப்படுத்தி இருக்கின்றன. சுனாமியை விட ஒரு கொடிய நிகழ்வாக இலங்கையில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதிலிருந்து, இந்த அழிவிலிருந்து மக்கள் மீண்டு வர பல காலம் எடுக்கும். மீண்டும் அவர்கள் இழந்ததை ஈடுகட்ட பல வருடங்களாகும். தற்போது பு- புதியதாக பதவியேற்ற அனுர அரசாங்கத்திற்கு இந்த இழப்பு பெரும் ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய கனவு அஹ், தகர்க்கப்பட்டிருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஆனால் அரசாங்கத்தின் துணிச்சல், அரசாங்கத்தின் திறமைகள் தான் இருக்கிறது. இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இக்கட்டான ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. இதிலிருந்து எவ்வாறு இந்த நாட்டை மீட்டெடுக்கப் போகிறார்கள் என்று உலக நாடுகளை இந்த அரசாங்கத்தின் மீது தற்போது கவனத்தை செலுத்தி இருக்கிறது. மண்மேடு சரிந்து ஒரே தடவையில் இருபத்தி மூன்று அஹ், தமிழர்கள் அம், உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு சோகமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. தற்போதும் மீட்பு பணி அஹ், பல பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. உலங்கு வானூர்திகளின் உதவியுடன் அஹ், பலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்போதும் அஹ், வெள்ள நீர் அதிகளவான இடங்களில் தேங்கி நிற்கிறது. அதிகளவான இடங்களிலிருந்து வெள்ள நீர் வடிந்திருக்கிறது.
தற்போதும் சில இடங்களில் மழை பெய்து வருகிறது, சில இடங்களில் இயல்பு நிலை திரும்பி இருக்கிறது. மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு, சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த சுனாமியை விட இந்த இயற்கை ஏற்படுத்திய பேரழிவு இதிலிருந்து மீண்டு வர மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் பல காலங்கள் எடுக்கும். இந்த நிலையில் பாதுகாப்பு படைகளுடைய அர்ப்பணிப்பு மிகவும் தீவிரமாக இருக்கிறது. அவர்கள் மழை, காற்று, புயல் என்று பாராமல் அவர்கள் நாட்டிற்காக, மக்களுக்காக பாடுபடுகின்றது செய்திகள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் ஐந்து கடற்படையினர் இவ்வாறான ஒரு சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளை கடலோடு அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் மிகச் சுருக்கமாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் சாலை பகுதி, வடமராட்சி கிழக்கு குடத்தனையிலிருந்து சாலை வரை வெற்றிலைக்கேணி கட்டளை தலைமையகத்தை கொண்டதான எல்லை பகுதியாக காணப்படுகிறது. சாலை பகுதி சுண்டிக்குளம் வெற்றிலைக்கேணியோடு இணைக்கப்பட்ட ஒரு கடற்படை முகாம். இதற்கு பொறுப்பாக வெற்றிலைக்கேணியில் கடற்படை அதிகாரி, தலைமை அதிகாரி காணப்படுகிறார். சுண்டிக்குளத்திற்கு சுண்டிக்குள கடற்படை முகாமிற்கு அருகில் சுண்டிக்குள கடற்படை முகாமிற்கு அருகில் தொடுவாய் என்று அழைக்கப்படுகின்ற மீனவர்கள், கரையோர மக்களால் தொடுவாய் என்று அழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஆறு காணப்படுகிறது. கடலையும் இந்த நன்னீரையும் கடலையும் இந்த ஆறையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமாக, ஒரு அபாயகரமான இடமாக சுண்டிக்குள தொடுவாய் காணப்படுகிறது. சில கிலோமீட்டர் தள்ளி செல்லும் போது சாலை காணப்படுகிறது. அங்கேயும் கடற்படை முகாம் இருக்கிறது. கடற்படை முகாமிற்கு அருகில் சாலை தொடுவாய் காணப்படுகிறது. இந்த சுண்டிக்குளம் மற்றும் சாலை தொடுவாய் மிகப்பெரிய தொடுவாயாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் முல்லைத்தீவு முல்லைத்தீவு தண்ணீர், அதே போன்று இரணைமடுவில் திறந்து விடப்படும் தண்ணீர்கள் இந்த தொடுவாயோடு வந்துதான் இணை இணைக்கின்றது. ஆகவே இந்த தொடுவாயை வெட்டி விடும் போது தொடுவாய்க்குள் இருக்கும் தண்ணீர் கடலுக்கு செல்லும் போது அதனுடைய வேகம் வந்து அதிகரித்து காணப்படும். யாராவது இதற்கு அருகில் சென்றாலோ யாராவது இதில் மாட்டுப்பட்டாலோ அவர்களை காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு இந்த தண்ணீர் கடலுக்கு செல்லும் வேகம் அதிகமாக இருக்கும். அருகில் சென்றால் மண்மேடு இடிந்து கூட கடலுக்குள் இந்த தண்ணியோடு விழுந்து இழுத்து செல்லப்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. முன்னைய காலத்திலும் இவ்வாறு சம்பவங்கள் இடம்பெற்று பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சம்பவம் தான் இந்த ஐந்து கடற்படை வீரர்களுக்கும் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளை இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. ஐந்து கடற்படை வீரர்களும் தொடுவாய் வெட்டுவதற்காகத்தான் அந்த பகுதிக்கு சென்று தொடுவாய் வெட்டியதாக கடற்படை கூறுகிறது. ஆனால் அருகில் இருக்கின்ற மீனவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்கள். இந்த தொடுவாயை தாங்கள் தான் வெட்டியதாகவும், தாங்கள் வெட்டும் தொடுவாயை வெட்டும் போது இந்த ஐந்து கடற்படை வீரர்களும் அருகில் இருக்கின்ற வாடியில் அமர்ந்திருந்ததாக தெரிவிக்கிறார்கள். பின்பு அவர்களுக்கு என்ன நடந்தது தொடர்பாக தங்களுக்கு தெரியாத என்ற தகவலை மீனவர்கள் கூறுகிறார்கள்.
அப்படியாயின் இந்த ஐந்து கடற்படை வீரர்களும் வெள்ள நீர் தேங்கி வருவதால் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த தொடுவாயை கடந்து தங்களுடைய இடத்திற்கு செல்ல முற்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த வழிந்தோடுகின்ற அந்த தண்ணீரை பார்ப்பதற்காக அந்த தொடுவாய்க்கு அருகில் சென்ற போது அந்த மண்மேடு இடிந்து விழுந்து இவர்கள் தண்ணிக்குள் அகப்பட்டு இருக்க வேண்டும். இந்த ஒரு இவர்களுடைய இறப்பு மர்மமாக இருக்கிறது. கடற்படையால் கூட இதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனாலும் கடற்படை தன்னுடைய சிறப்பு குழுவை பயன்படுத்தி காணாமல் போன இந்த ஐந்து கடற்படை வீரர்களையும் தேடி வருகிறது. இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் வெற்றிலைக்கேணி கடற்படையை தலைமை அதிகாரிக்கு இந்த சம்பவம் சனிக்கிழமைக்கு பின்புதான் தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சீரற்ற காலநிலை காரணமாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் செயலிழந்திருந்தன, கவரேஜ் இல்லாமல் இருந்தது. ஆகவே இதனால் கடற்படை வீரர்களால் இந்த தகவலை மேல் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் போன தெரியப்படுத்தப்பட முடியாமல் இருந்தது. என்று சொன்னால் சாலை நடுவில் சாலை, சாலைக்கு அந்த பக்கமும் பெரிய தொடுவாய், சாலைக்கு இந்த பக்கம் சுண்டிக்குளத்திலும் பெரிய தொடுவாய். சுண்டிக்குளம் முகாமிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் அதை கடந்துதான் வர வேண்டும். சாலையை விட்டு முல்லைத்தீவு முகாமிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் சாலை தொடுவாய் கடந்துதான் செல்ல வேண்டும். ஆகவே இடையில் சிக்குண்ட இந்த கடற்படை முகாம் கடற்படை வீரர்கள் எந்தவித தொலைத்தொடர்பு சாதனங்களும் இயங்காத காரணத்தினால் இவர்கள் சனிக்கிழமைக்கு பிறகுதான் தகவலை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பின்புதான் தேடல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கடலில் நிலவிய சீரற்ற காலநிலையால் இவர்களை நான்கு நாட்கள் கடந்தும் மீட்க முடியாமல் போயிருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. போலீஸ் ஊடக பிரிவு இவர்கள் உயிரிழந்ததை உறுதி செய்திருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்த கடற்படை வீரர்களுக்காக நாங்களும் பிரார்த்திக்கிறோம். உண்மையில் இது ஒரு மக்கள் பணிக்காக சென்று தங்களை தாங்களே அவர்கள் இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுக்கு என்ன நடந்தது தொடர்பாக கடற்படை விரைவில் தெளிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கிறோம். மீனவர்களும் முரணான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இவர்களுக்கு தொடுவாய் பற்றிய அனுபவம் போதாமல் இருந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தையும் மீனவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் தொடுவாய் வெட்டியதற்கும் இந்த கடற்படையினருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. தொடுவாய் வெட்டியது மீனவர்கள் தான், இவர்கள் அருகில் இருக்கின்ற வாடியில் தான் இருந்தார்கள் என்றும் மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். தாங்கள் அகன்று சென்ற போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியாயின் ஒன்று தொடுவாயை கடற்படையினர் கடக்க முயற்சி செய்திருக்க வேண்டும், அல்லது தொடுவாய்க்கு அருகில் சென்று அதனை பார்த்து அந்த தண்ணீர் வழிந்தோடுவதை பார்த்திருக்கின்ற தண்ணீர் வழிந்தோடுவதை பார்த்திருந்த சமயத்தில் தான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் உயிரிழந்த இந்த கடற்படை வீரர்களுக்காக, காணாமல் போன இந்த கடற்படை வீரர்களுக்காக நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம்.